என் அன்பு வணக்கங்கள். நாம் இன்று நவராத்திரியின் முதல் நாளில் இருக்கிறோம். இந்திய கலாச்சாரத்தில் ஒவ்வொரு பண்டிகையுமே பல்வேறு தத்துவங்களை கொண்டிருக்கிறது. அதில் மறைமுகமாக நாம் கொண்டாடப்படும் ஒவ்வொரு பண்டிகையும் மறைமுகமாக ஒரு தத்துவத்தை குறிக்கிறது. இன்று நவராத்திரி என்றாலே வந்து அதன் சிறப்பு நாம் வைக்கும் கொலு என்பதாகும். அந்த கொலுவில் நாம் பல்வேறு வகையான பொம்மைகளை வைத்திருப்போம். பார்த்தோம்னாக்க முதல் படியில் நாம் வந்து கல் மற்றும் மண் சம்பந்தப்பட்ட பொம்மைகளை இருக்கும். அதற்கு அடுத்த படியில் பார்த்தீங்கன்னா செடி கொடிகள் என்பது இருக்கும். மூன்றாம் படியில் என்ன இருக்கும்? கரையான், எறும்புகள், இப்படிப்பட்ட சிறு சிறு உயிரினங்கள் இருக்கும். அதற்கும் அடுத்த படியில் பார்த்தீங்கன்னா நீரில் வாழும் விலங்குகள், நிலத்தில் வாழும் விலங்குகள், ஊர்வன அப்படி என்று இருக்கும். அதற்கும் அடுத்த படியில் பார்த்தோம் அப்படின்னாக்கா பறவைகள், விலங்குகள் என்று இருக்கும். அதற்கும் அடுத்த படியில் பார்த்தோம் அப்படின்னாக்கா வீட்டில் வாழும் விலங்குகள் மற்றும் காட்டில் வாழும் விலங்குகள் என்று இருக்கும். அதற்கு அடுத்த படியில் மனிதர்கள், இந்த பூமிக்கு சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான பொம்மைகள் அடுக்கப்பட்டிருக்கும். அதற்கும் அடுத்த படியில் தெய்வங்கள், தேவாதி தேவர்கள், முக்கோடி தெய்வங்கள், அஷ்டதிக்கு பாலகர்கள், முனிவர்கள் போன்ற பொம்மைகள் வைத்திருக்கப்படும். இது எதை குறிக்கிறது என்றால் மனிதனின் பரிணாம வளர்ச்சியை குறிக்கிறது. மனிதன் தேவலோகத்திலிருந்து கீழிறங்கி வந்து இப்படிப்பட்ட ஒவ்வொரு பிறவியிலும், அதாவது கல் சாம்ராஜ்யத்திலிருந்து தாவர சாம்ராஜ்யத்திற்கும், தாவர சாம்ராஜ்யத்திலிருந்து விலங்கு சாம்ராஜ்யத்திற்கும், விலங்கு சாம்ராஜ்யத்திலிருந்து மனித சாம்ராஜ்யத்துக்கு வருகிறான். அங்கு வந்த பிறகுதான் அவன் நிறைய அனுபவங்களை கற்றுக்கொண்டு கடைசியாக தாம் எதற்காக வந்திருக்கிறோம் என்பதை உணர்ந்து அந்த தெய்வீக கடவுள், நாம் கடவுள்கள் என்ற நிலையை அடைய முடியும் என்பது அந்த மனித பிறவிக்கு வந்த பிறகுதான். இதை தான் கொலுப்படியில் இருக்கும் ஒவ்வொரு பொம்மையும் நமக்கு சுட்டி காட்டுகிறது. மேலும் இந்த நாம் எப்படி மனித ரூபம் எடுக்கிறோம் என்றால், நாம் மூல சைத்தன்யத்தில், அதாவது ஆதியில் இருக்கும் அந்த சக்தி, ஆதி பராசக்தியிலிருந்து நாம் வந்துள்ளோம். நாம் இங்கு வந்து நாம் அனைத்தையும் மறந்து இந்த பூமியிலேயே கட்டுண்டு வாழ்ந்து வருகிறோம். முடிவில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது நாம் யார், நாம் எதை உணர வேண்டும் என்பதை தான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக பார்த்தோம்னாக்கா பாலா திரிபுர சுந்தரியை பற்றி நம்ம பார்ப்போம். பாலா என்றால் குழந்தைத்தன்மை உடையவள், பேரழகானவள், ஜொலிப்பவள் மற்றும் எதையும் கற்கும் ஆர்வம் உடையவள், என்றும் இளமையுடன் தோற்றமளிப்பவள். இந்த பாலா திரிபுர சுந்தரியின் ஒரு அம்சமே, ஒரு சக்தியே, ஒரு துர்கையே இந்த சைலபுத்ரி என்ற முதல் நாள், அதாவது நவராத்திரியின் முதல் நாள் அன்று பார்வதியின் ஒரு அம்சமான சைலபுத்திரியை குறிக்கிறது. சைலபுத்ரி என்பது நமது பௌதீக உடலுக்கு பௌதிக உடலுக்கும் சக்கரங்களின் வரிசையில் மூலாதார சக்கரத்திற்கும் தொடர்புடையது. இந்த சைலபுத்ரி என்ற சக்தியை தான் இன்று நாம் செயல்படுத்தி கொள்ள வேண்டும். மனிதர்களாகிய நாம் நமது அளப்பரிய ஆற்றல்களை உணராமல் நம்மை நாம் குறைவாக மதிப்பிட்டு நமது சக்திகளை இழந்துள்ளோம். உதாரணத்திற்கு நாம் எதையோ ஏதேனும் ஒன்றை, அது நல்லதாக இருக்கட்டும் கெட்டதாக இருக்கட்டும், அதை செய்ய வேண்டும் என்றால் அதில் நாம் முழுமையாக நூறு சதவீதம் ஈடுபடாமல் இருப்பதால் அது ஒரு தடையாக, அதாவது ஒரு பிளாக்காக நமக்குள் ஏற்பட்டு விடுகிறது. இதனால் நாம் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறோமோ, இந்த பூமியில் எதை நாம் அனுபவமாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்து வந்தோமோ அதை நாம் கற்றுக்கொள்ளாமல் மீண்டும் பிறப்பெடுக்கும் போது மீண்டும் அதையே நாம் கற்றுக்கொள்ள வேண்டி வருகிறது. இந்த தடைகளை எல்லாம் நாம் நீக்க வேண்டும் அல்லவா? அதற்காக இந்த மூல அவை அனைத்தும் இந்த மூலாதார சக்தி மூலாதாரத்தில் தேங்கி ஒரு தடையாக ஏற்பட்டு விடுகிறது. இதை நாம் போக்கிக் கொள்வதற்காக தான் இன்று நாம் அகண்ட தியானம் செய்ய வேண்டும். மனிதர்களாகிய நாம், நம்மிடம் அளப்பரிய ஆற்றல் இருக்கும், ஆனால் நம்மை நாம் குறைத்து கொள்கிறோம். உதாரணத்திற்கு நாம் ஏதேனும் ஒரு வேலை எடுத்துக்கொண்டோமானால் அதில் நூறு சதவீதம் ஈடுபட வேண்டும். நாம் அதில் குறைத்து ஈடுபடக்கூடாது. அப்படி குறைத்து நாம் ஈடுபடும் போது அந்த அனுபவம் நமக்கு கிடைக்காமல் போய்விடும். அந்த அனுபவம் கிடைக்காமல் போவது என்பது நமக்கு ஒரு தடையாக ஆகிவிடும். நாம் மரணிக்கும் போது அந்த ஒன்பது துவாரங்கள் வழியாக நமது ஆன்மா வெளியேறுகிறது. இதே நமது முன்னோர்கள் ஆன்மா ஒன்பது புறத்தில் வசிக்கிறது என்று கூறியுள்ளார்கள். இப்படி நாம் பிறப்பு இறப்பு என்ற வலயத்தில், அதாவது இந்த காலச்சக்கரத்திலேயே சிக்கி உழன்று கொண்டிருப்போம். நாம் உயிரோடு இருக்கும்போது இந்த பூமிக்கு கட்டுப்பட்டிருப்போம். அதே போல் கர்ம சித்தாந்தமும் நம் கட்டுப்பாட்டிற்குள் இருக்கும். சகசாரத்தில் நாம் உயிரை விடும்போது இவ்வித கட்டுப்பாடுகள் எதுவுமின்றி இருப்போம். கர்ம சித்தாந்தத்திற்கும் அப்பாற்பட்டு இருக்க முடியும். நவராத்திரி ஆன இந்த ஒன்பது நாட்கள் நாம் செய்யும் இந்த சாதனை என்பது உயர்நிலைக்கு, அதாவது அசென்ஷனுக்கு வழிவகுக்கும். இந்த சாதனையை புரிந்தவர்கள், அதாவது பத்தாம் வாசலில் தன் உயிரை விட்டவர்கள், ஆன்மா வெளியேறியவர்கள், மரணி அதாவது மரணிக்கும் போது அவர்களையே நாம் அசெண்டட் மாஸ்டர்ஸ் என்று சொல்கிறோம். இத்தகைய மாஸ்டர்ஸ், அதாவது இத்தகைய உயர்நிலை ஆன்மாக்கள் ஏதேனும் பணி இருந்தால் அவர்கள் இந்த பூமிக்கு வராமலேயே அவர்களால் பணிகளை செய்து முடிக்க முடியும். உயர்நிலை ஆன்மாக்கள் என்று இவர்களை தான் நாம் கூறுகிறோம். தசரா என்றும் நவராத்திரி என்றும் நமது முன்னோர்கள் இவ்விதமான தத்துவங்களை உணர்த்துவதற்காகவே பண்டிகைகளாக கொண்டு வரப்பட்டது. பாலா என்ற பெயரில் மூலாதார சக்கரத்தில் இருக்கும் தடையை நாம் போக்கிக் கொள்ள முடியும். அதே போல் இந்த பௌதிக உடலில் இருக்கும் தடைகளையும் நீக்கிக் கொள்ள முடியும். நவராத்திரியின் முதல் நாளான இன்று மூலாதார சக்கரத்திற்கும் பௌதிக உடலுக்கும் சம்பந்தப்பட்டது. இன்று நாம் அகண்ட தியானம் செய்யும் பொழுது இந்த மூலாதார சக்கரத்தில் இருக்கும் தடையும் நமது பௌதிக கோஷத்தில் இருக்கும் தடையும் நீங்கி நாம் சகசரார நிலைக்கு செல்வதற்கு வழிவகுக்கும். சகசிராரா நிலையை செல்வதற்கான தடையை நாம் நீக்கிக் கொள்ளலாம். முதல் விதையை இன்று நாம் விதைக்கின்றோம். அப்படியானால் மகிஷாசுரனை கடைசி நாளில் வதம் செய்கிறோமே, அப்படியானால் அந்த மகிஷாசுரன் என்பவன் யார்? அவன் கடைசி நாளில் நாம் வதம் செய்கிறோம் அல்லவா, அவன் யார்? மகிஷாசுரன் என்பது நம்மில் இருக்கும் தீய சக்திகள், தீய அரக்கர்கள். இதையே இவனையே நாம் மகிஷாசுரன் என்று சொல்கிறோம். அதாவது நம்மில் இருக்கும் மந்த புத்தி, குழப்பமான புத்தி, அரிஷட் வர்க்கங்கள் என்று சொல்கிறோம் அல்லவா, ஆறு விதமான கெட்ட குணங்கள், காம, குரோத, லோப, மோக, மத, மாச்சரியம் என்ற கெட்ட குணங்கள் என்பவை நாம் ஜொலிக்க வேண்டியவர்களாகிய, அதாவது ஆன்மா என்று ஆன்மா ஜொலிக்கும் ஜொலிக்க வேண்டிய ஒன்று. அதை சுற்றி இந்த கெட்ட குணங்கள் சூழப்பட்டிருப்பதால் நம்முடைய அளப்பரிய ஆற்றல்கள் தெரியாமல் இருக்கிறது. இப்போது இந்த தீய தடைகள், இந்த தீய சக்திகளை நம்மிலிருந்து போக்கிக் கொள்ள, இந்த தடைகளை நாம் போக்கிக் கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் தியானம் செய்ய வேண்டும். முதல் நாளான இன்று நாம் தளர்வான உடைகளை உடுத்தி, அதே போல் சாத்வீகமான உணவு உணவு மற்றும் ஒன்று நாம் அகண்ட தியானத்தை செய்தோமானால் இத்தகைய தடையை நாம் தடைகளை நாம் நீக்கிக் கொள்ள முடியும். இதேபோல் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆற்றல்களுடன் நாம் இப்படி தியானம் செய்து வரும்போது, ஒவ்வொரு ஆசானின் உரையை கேட்டு நீங்கள் தியானம் செய்யும் போது நம்மில் இருக்கும் பல தடைகளை நாம் நீக்கிக் கொண்டு ஒவ்வொரு தெய்வீக சக்தியின் ஆற்றல்களை நாம் பெறுகிறோம். அப்பொழுது நாம் அந்த மகிஷாசுரனை வென்றவர்களாகி விடுகிறோம். அப்போது நாம் அந்த சகசிரார நிலைக்கு செல்வதற்கு இந்த நவராத்திரி என்ற இந்த பண்டிகை நமக்கு உதவி புரியும். அதனால் அன்பு நண்பர்களே, நாம் இன்று அகண்ட தியானம் செய்வோமாக என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.